இந்த கல்யாண வீட்டுல சாப்பிடுறது எனக்கு பிடிக்கும் சார். அந்த கறி குழம்பு ரொம்ப ருசியா இருக்கும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அந்த பந்தியில உட்கார்ந்து சாப்பிட எனக்கு பிடிக்கும். நம்ம சாப்பிடும் போது தான் சார் வாய்க்கிட்ட கொண்டாந்து போட்டோ எடுக்கிறது. சமீபமா ஒரு 3 வருஷமா எந்த கல்யாண வீட்லயும் சாப்பிடுறது இல்ல சார். போகும்போது பந்தியை பார்த்து ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். சாப்பிட வேண்டியதானே, உனக்கு என்ன அவ்வளவு நீ இப்ப இந்த ஹோட்டல்ல சாப்பிடறதுக்கு இங்க சாப்பிட்டா என்ன, ஓ உனக்கு அவ்வளவு இருக்கு ஈகோ.
ஆனா எங்க அவங்கள மறந்து அவங்க வீட்டுக்குள்ளேயும் டக்குன்னு செலிபிரிட்டி ஆயிடுறாங்க.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எதையாவது ஒன்று பண்ணிட்டு ரொம்ப பிரில்லியண்டா சொன்னதா சொல்லி ஒரு ரியாக்ஷன் கொடுப்பா. அது ஒரு மாதிரி அப்படி இருக்கும் அந்த ரியாக்ஷன்.
நல்லா இல்ல.
ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் 1 மினிட்டுக்கு அந்த சந்திரமுகியா மாறினான்ற ஒரு இன்சிடென்ட் சொல்லுவாங்க.
அந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
மாதிரி அந்த போனை முடிச்சிட்டு வரப்ப அதே ஃபீல் எதையோ சாதிச்ச மாதிரி ஒரு இதுல வருவா வெளியில.
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே.
நான் படாத துயரமே கிடையாது. வெளியில வந்து நான் செலிபிரிட்டி தெரியுமில்ல அப்படின்ட்டு என்கிட்ட வேலை வாங்குவேன் நிறைய.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
வீட்டு வேலை நிறைய வாங்குவோம் சார்.
இல்ல சீரியஸா நான் செலிபிரிட்டின்னு சொல்லி
உண்மையிலே அதை கேளுங்க. அதை
தம்பி, இது நியாயம் இல்லப்பா.
ரெண்டு பேரும் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான்லாம் விஜய் டிவில வந்து வரேன், ஒரு பாத்திரம் கூட எனக்காக கழுவி தர மாட்டீங்களா?
இதுக்காகவா எங்க அப்பா அம்மா என்ன பெத்து போட்டு வச்சிருக்காங்க?
திரும்ப ஏதாவது ஒரு வேலை சொல்லும் போது நேத்து விஜய் டிவில ஷூட்டிங் கால்லாம் வலிக்குது தெரியுமா? சரி துணியெல்லாம் துவைச்சிருவாரு.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை புள்ளையா?
மாப்போடுற வேலை கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் சார்.
ஒரு நாளைக்கு வீட்டுல எத்தனை தடவை இந்த பிள்ளை VijayTV விஜய் டிவின்னு சொல்லும்?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
நாள் பூரா விஜய் டிவில இருக்கிற வாசி டெய்லி அதான் தான் சார் சொல்லிட்டு வீட்டுல. அதே மாதிரி
இதெல்லாம் ஒரு பொண்ணாமா
தங்கம் தங்கம்பாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தங்கம் சாப்பிட்டீங்களா? தங்கம் என்ன பண்றீங்க?
தங்கம்னாலும் தங்கம், சாதாரண தங்கம் இல்லங்க, சொக்க தங்கம்.
தூக்கம் வருதா?
எப்பவுமே தங்கம் சேர்த்தா
24 ஹவர்ஸும் தங்கம் தான் சார். என் போன்லயும் தங்கம் தான் சேவ் பண்ணிருக்கேன்.
அப்படியா?
அப்படியா?
என்ன நொப்படியா? நம்பலையா?
அப்படி இல்ல.
என் பையன் வந்து எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லுவான் அடிக்கடி, எங்கேயாவது வெளில போக மாட்டேன்னா உன் கூட எல்லாம் வரமாட்டேமா, நீ நடு ரோட்ல என்ன விட்டு அப்படியே போயிருவேன்.
திடீர்னு பாட்டி நடுத்தல இறக்கி விட்டா நான் எங்க போறது? எங்கேயோ தொலைஞ்சு போடா.
போக மாட்டேன். அப்படியே இழுத்து இப்படி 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 பண்ணுவாங்கல்ல போட்டோ எடுக்க, அப்படியே போகும்போது அந்த குழந்தை அங்க நிக்கும்.
என்ன அம்புன்னு இறக்கிட்டு போறீங்களா? மரியாதையா வந்து ஏத்திட்டு போங்க.
அது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். நீங்க சொல்ற மாதிரி 2 நிமிஷம் அப்படின்னா ஓ ரொம்ப சீன் போடுறீங்களோ?
எந்திரி முதல்ல. என்னடா? ஆமா
இது சார் என் காது படம் ஒருத்தர் சொல்லிட்டு போனா சார், தம்பி 2 நிமிஷம் அப்படின்னா இதெல்லாம் அவ்வளவு ஒருத்தலடா.
நீ ஒரு மாமா மன்னா.
அதே மாதிரி ரிலேஷன் மேரேஜுக்கு போனாக்க எல்லாருமே வந்து பக்கத்துல வந்து உட்காந்துருப்பாங்க.
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
அதெல்லாம் நான் சொல்லிடுவேன், இப்போ நீ செலிபிரிட்டி கிடையாது, நீ ஃபேமிலியில ஒரு ஆள் அப்படின்றத நான் சொல்லிட்டேன் நிறைய தடவை.
சிறப்பான ஆள் நீ.
ஸோ மறுபடியும் மறுபடியும் நான் செலிபிரிட்டி தெரியுமில்ல அப்படின்னு.
இல்ல அப்படி இல்ல சார்.
கேட்டா சொல்லும் முதலியா இழிக்கிற?
எல்லாரோட இலை எடுப்போ, இலை எடுப்போ.
ஆமா, சொந்தக்காரங்க தாய் உள்ள கல்யாணத்துல போய் இலைய எடுக்கிறது, பந்தி போடுறது,
அதானே உலக வழக்கம்.
அது பந்தி போட்டுருவேன் சார், பந்தி எல்லாம் போடுவேன், சாப்பிடலாம். ஓகே, மேக்கப் வேற போட்டுருப்போம்ல சார். சொந்தக்காரங்க எல்லாம் இயற்கையா வருவாங்க.
டேய், இதெல்லாம் ஒரு காரணம்.
நம்ம செயற்கையா போயிருப்போம்ல சார். அப்ப அவர்ட்ட சொல்லுவேன், தங்கம் எனக்கு இது கஷ்டமா இருக்கு இந்த இடம் அப்படின்னா டக்குன்னு மூஞ்சியை காடு.
சராசரியா உன்னால இருக்க முடியாதா? எல்லாரும் முன்னாடி ஏன் இப்படி அசிங்கப்படுத்துற? ஏசிலே பிறந்தியா? நீ பெரிய ஆஸ்பத்திரி தானே பிறந்த?
நக்கல்யா அவனுக்கு.
டெலிவிஷன் பர்சனாலிட்டின்னு வச்சுக்கோங்க. நீங்க வீட்டுக்கு போறப்ப ஒரு அண்ணியோ இல்ல ஒரு நாத்தனாரோ யாரோ ஒரு ஆள் தானே நீங்க.
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
இவங்க தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம்னு வச்சுக்கோங்க. அங்க நீங்க வந்து யாரு நாத்தனார் தானே, நீங்க தான் எல்லாத்தையும் எடுத்து செய்யணும்.
அதெல்லாம் செய்வேன் சார்.
அவன் வருவாங்க.
நான் நானா இருக்க ஆசைப்படுறேன் சார். ஆனா அந்த இடத்துல நான் நானாவே இருக்க முடியாத அளவுக்கு சில பேர் என்ன கொண்டு போவாங்கல்ல சார். அந்த கூட்டத்துல சில நேரங்கள்ல நம்ம விஜய் டிவியை பத்தியும் சம்பளத்தை பத்தி கேக்குறது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
ஆக்சுவலா என்னன்னு கேட்டா, இப்ப நான் நானா இருக்கணும்னா என்ன இருக்க விடணும்ல. என்ன ஒரு நாத்தனாரா, என்ன ஒரு ஓப்படியாளா, ஒரு அந்த மாதிரி பார்த்தா பரவாயில்ல.
அப்புறம்
என்னை வந்து ஒரு விஜய் டிவில வர்ற நிஷாவா பாக்குறப்ப எனக்கும் அந்த ஃபீல் வந்துரும்ல.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
தவிர்க்க முடியாத சூழல்ல அந்த ரூமுக்குள்ள ஓடிடுவேன் சார். ஆனா இவருடைய தாட்டு என்ன ஆயிரும்னா, இவளால இங்க இருக்க முடியல.
இவெல்லாம் எச்சிக்கரை ஏகாம்பரம் நினைச்சிட்டியா? என்கவுண்டர் ஏகாம்பரம்.
ஒரேடியா 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்ல சார். ஒரு சில நேரத்துல தூங்கி 4 மணி நேரம் கழிச்சு வெளில வந்திருக்கு சார்.
ஒரு சண்டை போட்டுட்டே இருப்போம். வரும்போது ஏன் இப்படி எதிர்வினை ஆற்றிட்டே இருக்க?
எதிர்வினை ஆற்றுவீங்களா? வீட்ல எல்லாம் எதிர்வினை ஆற்றுவீங்களா?
ஓ, தூய தமிழ்.
ஐயோ,
இங்கெல்லாம் கூட டக்குன்னு செலிபிரிட்டி ஆயிடுறாங்க. கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, அல்லது அப்படி இருக்க கூடாது.
அத நான் சொல்லலாமா சார்?
அத நான் சொல்றேன். என்னடா உங்களை போலீஸ்ல
நானும் இறங்குறேன், இவங்க ரெண்டு பேர் மட்டும் இறங்கிட்டு கார்லயே இருங்க கார்லயே இருங்க, நாங்க போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னாங்க.
First juice
practice பண்றதா நினைச்சிட்டு பாடிக்கிட்டே போயிட்டு இருப்போம். இப்படி நடக்கிறது, இப்படி நடக்கிறது, அப்படி போறது, இப்படி. முக்கியமா நம்ம வந்துட்டு சாப்பிட உக்காந்தது ஒண்ணு. இவன் எப்போ பாடி முடிச்சு நம்ம தட்டுக்கு எப்போ சாப்பாடு வரும்.
இறக்கம் இல்லையா உனக்கு? வேணாம், எங்க கிட்ட வேணாம்.
ஏங்கு அவர் ஏங்கு.
அதுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்ல சார்.
சார் இப்ப சமீபமா ஒரு விஷயம் பண்றாரு சார். எந்த ஃபங்க்ஷனுக்கும் என்ன கூட்டிட்டு போறது இல்ல சார்.
ஏன்னு?
என்னால எல்லார்ட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நீ வீட்லயே இருந்துக்கோ. யார் கேட்டாலும் அவ ஷூட்டிங் போயிட்டா, மேரேஜுக்கு நான் மட்டும் போறேன்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சிட்டாலனா உன்னால உத்தியோகம் பார்க்க முடியுமா?
கட் பண்ணி விட்டு போறதுல உங்களுக்கு வருத்தமா ஓகே நிம்மதியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்ல வருத்தமா?
வருத்தமா இருக்கு சார்.
வருத்தமா.
ஆமா.
இப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை
சொல்ற காரணமும் எனக்கு புரியுது. நீ வந்து அங்க என்னையும் அவமானப்படுத்தி நீயும் கஷ்டப்பட்டு வர்றதுக்கு.
நீ வந்தா கொலை பண்ணிடுவேன் உன்னை.
நான் எங்க வரேன்?
என்னோட தம்பி குழந்தை என் பேர் தான் வச்சான். அந்த குழந்தைக்கு பேர் வச்சது. நான் போவே இல்லை வீட்டுக்கு.
என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்லணுமே.
தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும் வேற உங்களை இல்ல?
அவன் ரத்த கண்ணீர் வடிச்சான் சார் அன்னைக்கு.
போயிருந்தா நீங்க எங்க இருந்தீங்க?
வீட்டுல திருச்சியில இருந்தேன்.
எப்படி இருந்துச்சு? என்ன
சாப்பிடவே இல்லை சார், அழுதுட்டே இருந்தேன்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
ஏன் இப்படி ஆயிட்டோம்னு அழுதேன். மத்தவங்களுக்காக நம்ம பயப்படுறோம்னு அழுதேன். இங்க யாரு நம்மள கேள்வி கேட்க அப்படின்லாம் உட்காந்து யோசிச்சேன்.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியல.
அவர் நல்ல ஹைட், நான் கொஞ்சம் ஷார்ட்டா இருப்பேன். சோ தோல் மேல கை போடுவாரு, நான் தோல் மேல கை போடாத அப்படின்னு சொல்லுவேன்.
எத்தனை மணிக்கு வரும்?
எடுறா கைய.
அவர் வந்து எனக்கு குள்ளின்னு சொல்லுவார். நார்மலா குள்ளி அப்படி சொல்ல மாட்டார். குள்ளி குள்ளி குள்ளி.
அதுவும் தோழிகள் யாரையாவது நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னா அப்போ ஒரு ஸ்மைல் பண்ணுவாங்களா, அது ரொம்ப அழகா இருக்கும்.
இல்லம்மா செல்லி, அவர் வந்து நான் டாடின்னு கூப்பிடுவேன், அவர் என்ன மம்மின்னு கூப்பிடுவாரு.
இது என்னங்க அது புதுசா இருக்கு?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
ஒரு விஷயம் பிடிக்கவே பிடிக்காது சார். ஆனா நான் ஏதாவது ரொம்ப பாசமா ஏதாவது பேச போனேன்னா அவர் வந்து அப்படின்னு பளிச்சு காமிப்பாரு.
ஷூட்டிங் போகும்போது எந்த அளவுக்கு கான்சியஸா இருக்காங்களோ அதே இதை வந்து வீட்டுக்காக பண்ண மாட்டேங்கிறாங்க, குழந்தைகளுக்காக பண்ண மாட்டேங்கிறாங்க.
வர மாட்டேங்கிறா செல்லத்துரை, கருணை காட்டப்படாதா?
இல்ல இல்ல, என்னைக்காவது ஒரு நாள் தான், அது ரொம்ப ப்ரொலாங் ஆகாது.
அலாரம் வைக்கணுமே.
போய் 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 போய்
பொய் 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 பொய்.
பெட்டுக்கு போகும்போது மணி 12:30 1 ஆயிடும். திருப்பி அதே நாளைக்கு ஷூட்டிங் இருந்தா திருப்பி 4:30 எழுந்துக்கணும்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
தன்னை வருத்திக்கிறாங்க. சோ ப்ராஜெக்ட்ஸை குறைச்சிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் கம்ஃபர்ட்டா இருக்குமா நான் நினைச்சு சொன்னோம்னா
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
Want to sustain in my work.
இது ஒரு வருஷம் 2 வருஷம்னா பரவாயில்ல, கடந்த 22 வருஷமா அவங்க நடிக்கிறாங்க.
சார் வடகரி
வருஷத்துக்காக நீ எவ்வளவோ வாழ்ந்துட்ட. குழந்தைகள் வந்து இப்படித்தான் வாழணுமோ இல்ல இவங்களுமே மெக்கானிசமா மாறிடுவாங்களான்னு பயமா இருக்கு.
அப்புறம் எதுக்கு அட்வைஸ் பண்ற? ஏதாவது எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும், பேசாம கூட்ட.
பேமெண்ட் மட்டும் வாழ்க்கை இல்ல சார். வாழ கத்துக்காதவங்க என்ன பேமெண்ட் சம்பாரிச்சு என்ன பண்றது சொல்லுங்க.
வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாவில இருக்கு.
அவங்க நீங்க செலிபிரிட்டி, உங்களுக்கு இந்த நல்லது கெட்டதுகள் புரியும். என்ன ஏன் இழுக்கிறீங்கிறார்.
அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்கங்க.
எனக்கு அப்படியே ஆப்போசிட் அவரு. அவரை நான் லைவ்லியாவது பேச வைக்கலாம், என்கிட்ட தான் பேச மாட்டேன்றாரு, லைவ்லியாவது பேசுவார்ல அப்படின்னு சொல்லிட்டு
மாஸ்டர் பிளான்.
சொல்லிட்டு
ஆக்சுவலா இப்ப நீங்க வந்து நல்லா எக்ஸ்ட்ரோவர்ட் இல்லையா? உங்களை நீங்க அமைதியா இருக்கணும்னு சொன்னா அது சரியா?
இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
பள்ளி பருவத்துல இருக்கும்போது நிறைய பேசுவாங்க. எப்போ அவங்க செலிபிரிட்டி அப்படிங்கிற ஒரு தாட்
யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க.
அது அவங்க அறியாமையினால வந்ததா கூட இருக்கலாம். ஆனா சுத்தமா பேச்சு குறைஞ்சு போச்சு.
வந்து சத்தமா சிரிப்பேன். உடனே எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ ஒரு செலிபிரிட்டி பிரணிகா, அந்த மாதிரி சிரி.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
ஸ்பூன்ல சாப்பிடுறது வந்து எனக்கு அவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கா. சோ நான் கையில எடுத்து சாப்பிட்டேன். நீ மட்டும் ஏன் நீ ஒரு செலிபிரிட்டி.
எத்தனை தடவை சொல்றது, நீ டாக்டர் நான் பேஷண்ட்.
போது லைக் நான் வித்வுட் மேக்கப்ல
செலிபிரிட்டி அமைதியா தானமா இருக்கணும். லாஜிக் யோசிங்க.
கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இல்ல என்ன லாஜிக் இருக்கு?
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.